அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது தாங்க நாவல் பழம் மரம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா கிடைக்கிற நாவல் பழத்துலேருந்து பல மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இந்த மரம் இதுதாங்க இந்த மரம். இந்த மரத்தினோட இலைகளை பாருங்க, மேலே பாருங்க, இந்த மரத்தோட ஹைட்டு தெரியும். ரொம்ப பெரிய மரமாக இருக்கும். ஆனால் இதுல இருந்து பழத்தை பறிக்கிறது சிரமம். இது எப்படி இந்த பழத்தை பறித்து விற்பனைக்கு கொண்டு போகிறாங்கன்னு பார்ப்போம், வாங்க போகலாம்.
வாங்கம்மா வாங்க, நாவப்பழமா நாவப்பழம் அரை கிலோ எழுபது ரூபாமா வாங்க. கால் கிலோ நாற்பது, அரை கிலோ எழுபது ரூபாமா வாங்க. நாவ
இப்போ பார்த்தீங்களா, இதுதான் பறிக்கிறாங்க. அதாவது இந்த நாவல் பழ மரம் ஹைட்டாக இருக்கிறதுனால அதில் ஏற முடியாது, கிளைகள்லாம் பெருசாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஹைட்டான ஒரு அலக்கு வச்சுக்கிட்டு அதிலிருந்து பாருங்க இழுக்கிறாங்க அந்த செடியை, மரத்தை. அப்படியே அது வந்து பழமாக அந்த இதில் பா தார்ப்பாய் இருக்குல்லங்க, அதில் கொட்டுது. ஏன்னா டேரெக்டாக கீழே விழுந்துச்சுன்னா மண்ணாயிரும், அதை நம்மளால் சாப்பிட முடியாது. இது பாருங்க எப்படி அற்புதமாக இருக்குது பாருங்க, சூப்பராக தான் இருக்குது பாருங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எறும்பு, கடிக்கிற எறும்புலாம் அதில் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்து தான் இது எடுக்கணும். பாருங்க எவ்வளோ சிரமப்பட்டு அதெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. அந்த ஹைட்டுக்கு நம்மளால் ஏற முடியாதனால இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி இது நமக்கு சேஃபாக இருக்கும். கீழே டேரெக்டாக வந்துச்சுன்னா நசுங்கிரும் பழம். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க எப்படி அழகாக முத்து முத்தாக வந்து விழுவுது பாருங்க. பார்த்தீங்களா இந்த பழத்தை? ஆ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த இது வந்து எங்கே இருக்குங்கன்னா ஒரிஜினல் மரம் நம்ம வண்டலூர்ல இருந்து தமிழ்நாடு காவல் பயிற்சி மையம் போகிற வழியில் அந்த ரோட்டில் இருக்குதுங்க, ஃபாரஸ்ட்டில். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட் தெரியுதுங்களா? இது வந்து எப்படி பண்ணோம்னா ஊரப்பாக்கம் டீ கடை ஸ்டாப்லேருந்து உள்ளார போகலாங்க. வாங்க போகலாம். இந்த வழியாக போய் அந்த நாவல் பழம் மரம் இருக்கிற இடத்துக்கு போவோம் நம்ம. இந்த ஃபாரஸ்ட்டு ரோடுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம காவலர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்குற இடம் இருக்குது. அது பக்கத்துலேயே ஆப்போசிட்லேயே இந்த மரங்கள்லாம் நிறையா இருக்குது. சரிங்களா? வந்துட்டோம் பாருங்கள். இந்த மரங்கள்லாம் பாருங்கள் எப்படி அற்புதமாக ஓங்கி நின்று தளதளவென்று நின்று அற்புதமாக காட்சியளிக்குது பார்த்தீங்களா? ஹைட்டு பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில். அதனால தான் இது நம்ம மரத்தில் ஏறிலாம் இதை பறிக்க முடியாது. இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்தது. ஆ பாருங்கள். ஆனால் அதை பறித்து சாப்பிடலாம், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதாவது மரத்தில் ஏறாமல் கீழேருந்து பறித்து சாப்பிடணும். பார்த்தீங்களா? இதுதான் என்னுடைய அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த இந்த மரம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட பழத்தில் நாவல் பழம்னு சொல்லுவாங்க. இந்த நாவல் பழத்தை வந்து வைட்டமின் ஏ, சி இது இருக்கிறதுனால கண் பார்வை திறனை அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும், புற்றுநோய் வராமல் இது வந்து பார்த்துக்குதுங்க. வயிற்று கோளாறு சரி செய்யும், பெண் மலட்டுத்தன்மை குணமாகும், சிறுநீரக கற்கள் உடைத்து வெளியேறும் வெளியேற்றும். இது மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளுக்கு நாவல் பழம் நன்மை மயக்கக்கூடியதுங்க. நாவல் இலை தரும் நன்மைகள் பார்த்தீங்கன்னா அதை அரைச்சி பொடி செஞ்சு நம்ம பல் விளக்குனோம்னா இது நம்ம ஈரெல்லாம் வந்து ஆரோக்கியமாகவும் பற்கள் ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. பாருங்கள், இந்த காய் பாருங்கள் எப்படி அற்புதமாக இருக்குது. இது கொட்டை இருக்குதுங்களா, அதை வந்து என்னென்னா நம்ம இது வந்து சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்துதுங்க. இது இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும், வாய் புண்ணு தொண்டை புண் இவற்றை குணமாக்கும். இதெல்லாம் வந்து இந்த மருத்துவ குணங்கள்லாம் வந்து இந்த பழத்துக்குள்ள இருக்குதுங்க. பாருங்க, கீழே எல்லாம் கொட்டி கிடக்குதுங்களா. இதை கூட எடுத்து சில பேர் நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, மேலே ஏற முடியாதவங்கன்னா இதை பொறுக்கி அதை அப்படியே தண்ணியில் அலசிட்டு மண் இல்லாமல் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட். பாருங்க, பொறு இந்த பாருங்க, இந்த பாப்பாங்கெல்லாம் வந்து இதை எடுத்துட்டு அழகாக பொறுக்கி அதை வீட்டில் போயிட்டு அலசி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, இந்த குட்டி பொண்ணு கூட வந்து இதெல்லாம் எடுக்க வந்திருக்காங்க, பறிச்சுட்டு போகிறாங்க. பாருங்க எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க இந்த பழத்தினுடைய இதை பாருங்க. பாய் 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 பாய்மா. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வண்டலூர் ஒரு மூணு கிலோமீட்ரு. பாருங்க, இதுலேயே போட்டிருக்கு, மூணு கிலோமீட்ரு வரும். கிளாம்பாக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்ரு. மூலமஞ்சேரியிலேருந்து இங்கேருந்து வந்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்ரு பக்கத்து. பாய் மக்களே, நன்றி நன்றி நன்றி.